வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். ஒரு மிக முக்கியமான விடயம் என்பது பாமகவை சார்ந்து இணையத்துல பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் தமிழகத்துல நடக்கக்கூடிய மக்களின் பல்வேறு அவலங்களை எடுத்துரைக்காத ஊடகங்கள் இந்த விடயத்தை எடுத்து முன் வச்சு விவாதிக்க தொடங்கியிருக்கிறாங்க. பெரும் பரபரப்பையுமே ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி என்ன விடயம் நடந்தது என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. அண்மையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய புதல்வியான திருமதி சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்கள் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை அவருடைய இல்லத்துல சந்திச்சிருக்கிறாங்க. அந்த புகைப்படம் என்பது இணையத்துல வைரலாகவே அது குறித்து தான் இந்த விவாதங்கள், சர்ச்சைகள், பரபரப்புகள் எல்லாமே எழுந்திருக்கின்றது. அந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து நாம பார்க்கக்குள்ள, அலங்கு அப்படின்ற திரைப்படம் என்பது வருகின்ற 27ஆம் தேதி திரையில வெளிவர இருக்கின்றது. இந்த படத்தை ப்ரொமோஷனுக்காகவும் அந்த படத்தினுடைய ட்ரைலரை ரஜினிகாந்த் அவர்கள் முன்னிருந்து வெளியிடுவதற்கான சந்திப்பாக தான் இந்த சந்திப்பு என்பது அமைந்திருக்கின்றது. இதுல வேற எந்த விடயமுமே வந்து அரசியலோ அல்லது வேற எந்த விடயமே பேசப்படலை. இதை எடுத்து சில ஊடகங்கள் என்ன பண்றாங்க பாருங்க, ரஜினிகாந்தை எதிர்த்தாங்க, ரஜினிகாந்தை இழிவுபடுத்துறாங்க, ரஜினிகாந்தை விமர்சித்தாங்க, இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் கூட போயிட்டு அன்புமணி அவனுடைய பொண்ணு இன்னைக்கு வீடியோ எடுத்து போடுது, பேஸ்புக்ல வந்து போட்டோ போடுறாங்கன்னு சொல்லிட்டு தேவையற்ற ஒரு விவாதத்தை இந்த ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டியது பாமக. புகைப்பிடிப்பது போன்ற காட்சி, மது அருந்தது போன்ற காட்சி இடம்பெறுகின்றன, எதிர்கால தலைமுறையை சீரழிக்கும் விதமாக இது விளங்குது, உங்களுடைய படத்துல இது போன்ற காட்சிகளை நீங்க தவிர்க்கணும்னு சொல்லி மருத்துவர் ஐயா அவர்களின் சார்பில் அறிக்கை வெளியிடப்படுகிறது. ரஜினிகாந்த் அவர்கள் அப்போது இருந்த சூழல்ல அதை பெரிதா கேட்கல. அப்புறம் எந்த வகையில புரிய வைக்கணுமோ அந்த வகையில புரிய வச்சது பாமக. அதுக்கப்புறமே ரஜினிகாந்த் என்ன சொன்னாரு, மருத்துவர் ஐயா அவர்கள், அதாவது கோபக்கார ஐயாவின் அறிக்கைக்கு நான் வந்து ரசிகன் அப்படின்னாங்க. என்ன அதுல விடயம் இருக்கு? ஐயா அவர்கள் சொன்னது நல்லதுதான், நான் வந்து அந்த தருணத்துல அதை பெரிதா எடுத்துக்கல, அதற்கு பின்பாக நான் அதை உணர்ந்தேன், நான் வந்து அந்த விடயத்தை புகைப்பிடிப்பது இது போன்ற காட்சிகள் முற்றிலுமா தவிர்த்துட்டேன், நான் என்னுடைய சொந்த இயல்பு வாழ்க்கையிலுமே நான் தவிர்த்துட்டேன் அப்படின்ட்டு அவர் ஓப்பன் டாக்காவே வந்து சோசியல் மீடியா, அப்போ சோசியல் மீடியா கிடையாது, நியூஸ் சேனல்ஸ்ல நியூஸை வெளியிட்டு இருந்தாங்க. சோ அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிச்சு. இந்த படம் திரைத்துறையை சார்ந்து ஒரு படத்தை இயக்குறாங்க. அதுல திருமதி சங்கமித்ரா அவர்கள் வந்து ப்ரொடியூசர், தயாரிப்பாளரா முன் வராங்க. அதற்கான சந்திப்பு தான் இது. இதை எதுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க ஊடகத்துல? முதல்ல அங்கங்க வெள்ளம் வந்து மக்கள் பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. பல்வேறு இடங்கள்ல இருக்க இடம் இல்லாம, குடியிருக்க வீடு இல்லாம, உடுத்திக்க உடை இல்லாம, உண்ண உணவு இல்லாம பரிதவிச்சு போயிட்டு வீதியில மக்கள் நிக்குது. பல்வேறு இடங்கள்ல அரசு கட்டிய பாலங்கள் இடிந்து விழுந்திருக்குது, பல்வேறு உயிர்கள் போயிருக்கிறது. அதை பத்தி பேசாத ஊடகங்கள் இன்னைக்கு ட்ரெண்டிங் டாபிக்கா இதை பேசிட்டு இருக்கிறான். எந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயல், எந்த அளவுக்கு ஒரு இழிச்செயல். இது ஒரு விடயம், ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான். எடப்பாடியாருக்கும் முதல்வருக்கும் ஆகாது. நாளைக்கு எடப்பாடியார் வீட்டுல ஒரு நிகழ்ச்சின்னா முதல்வர் போக மாட்டாரா? அதே போலதான் திரைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு திரைத்துறையில இருக்கக்கூடிய முக்கிய நபரை அழைக்கிறாங்க. நாளைக்கே ரஜினிகாந்த் அவர்கள் சமூக பொறுப்பு இல்லாம ஒரு படத்தை நடிச்சாருன்னா அதுக்கு பாமக எதிர்ப்பு தெரிவிக்கும், அதற்கு பாமக அறிக்கை வெளியிடும். அதனால வந்து அதை கொண்டு வந்து அரசியல் கூட மிங்கிள் பண்றது கேவலமான செயல். இந்த செயலெல்லாம் இப்ப அரசியல்வாதிங்க பெருசா பேசுறது கிடையாது, இந்த ஊடகங்கள் தான் பெருசா பேசுது. அதுவும் வந்து சில ஜால்ரா ஊடகங்கள் தான் பெருசா பேசுது. திரைத்துறையை சார்ந்த ஒரு நிகழ்வுக்கு அழைக்கிறாங்க, அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்கன்ற போது அதை இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? உங்களுக்கெல்லாம் அடிப்படை அறிவு அறவே இல்லையா? அது இல்லை என்பது நல்லா தெரியுது. இந்த சந்திப்பு என்பது அந்த அலங்குன்ற படத்துக்கான ஒரு ட்ரைலர் வெளியிடுவதற்கான அழைப்பு நிகழ்வை தவிர்த்து இதில் அரசியல் எதுவும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.